Hi friends, welcome to moonrumudichipromo. இன்றைக்கி நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரவல்லி இருந்துக்கிட்டு நம்ம நந்தினியை வந்து எப்படியுமே வந்து படிக்க கண்டிப்பாக வந்து விட்டுறவே கூடாது. ஏன்னா வந்து அவள் முன்னேறி வந்துக்கிட்டே இருக்கா. இதுக்கு மேலே நம்ம விட்டு விட்டு வைக்க வைக்க நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா படித்து கொடுக்கறத எப்படியுமே தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் போடுறாங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட சூர்யா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கோபத்தோட சுந்தரவல்லி கழுத்தை பிடிச்சி, இங்கே பாருங்க, படிப்பு விஷயத்தில் யாராவது தலையிட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை. உங்கள் உங்கள் மரியாதையை நீங்களே காப்பாற்றிக்கிட்டா நல்லது. அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும்னே தெரியாது, மிக மிக பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும், நீங்கள் பொறுமையாக போய் தான் ஆகணும். அப்படி இல்லையா சொல்லிவிடுங்க, நான் என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு நான் வெளியே போயிடுறேன், இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சூர்யா சொல்ல நம்ம சுந்தரவல்லிக்கு கோவம் தாங்க முடியல. என்னடா இது, இவன் ரொம்பவே வந்து ஓவராக போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட உச்சத்தில் இருக்காங்க நம்ம சுந்தரவல்லி. இதனால் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.